பேர் அவங்களுக்கு காயெல்லாம் போட்டு பிரிஞ்சி சாதம் மாதிரி செய்ய போகிறேன். ஈஸி எண்ணெய் ஒரு நூறு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நூறு எண்ணெய் ஊற்றிட்டேன். ரெண்டு ஏலக்காய், அஞ்சு பச்சை மிளகா நடுவில் ஹோல்ஸ் போட்டு, பெரிய வெங்காயம் ரெண்டு எல்லாம் அப்படியே நீள நீளமாக கட் பண்ணிட்டேன். பூண்டு இஞ்சி ஒரு அஞ்சு பத்து பல் பூண்டு, ஒரு அஞ்சு ரூபாய் இஞ்சி தட்டிட்டேன். நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த எண்ணெயிலே அப்படியே நல்லா கலர் மாறட்டும். கருவேப்பிலை ஒரு கிளி போட்டுக்கலாம். அஞ்சு தக்காளி. அவசரம், நான் எப்பயும் இப்படி தான் அவசரமாக சமைப்பேன். ஒவ்வொன்றா தாளித்து ஒவ்வொன்றா போட்டுருவேன். அஞ்சு தக்காளி போட்டுக்கலாம். இந்த டம்ளரில் நாலு டம்ளர் அரிசி. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக குயிக்காக டேஸ்ட்டாக ஒரு சாதம், பிரிஞ்சி சாதம். எல்லா காயும் போட்டு, காயெல்லாம் எடுத்துகிட்டு வரும் போய் காயெல்லாம் போட்டு பீட்ரூட்டு, பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய் எல்லாம் போட்டு சாப்பாடு. புதினா போட்டாச்சு. நல்லா அந்த தக்காளி எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அது அதில் எல்லாம் ரெண்டு ரெண்டு நல்லா எண்ணெயிலே அந்த கத்திரிக்காய் வதங்கட்டும். காயெல்லாம் கட் பண்ணி எல்லாம் போட்டுக்கலாம். அஞ்சு காய் பாருங்க. பருப்பு இந்த டம்ளரில் அரை டம்ளர் பருப்பு, அஞ்சு காய் கேரட்டு ரெண்டு, பீட்ரூட் பெருசு ஒன்று, உருளைக்கிழங்கு ஒன்று, பீன்ஸு, அப்புறம் இன்னொரு காய் கேரட்டு, அஞ்சு காய் போட்டு எல்லாம் ஒரு ஒரு நல்லா வதக்கிட்டு அந்த எண்ணெயில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். பச்சரிசி சீக்கிரம் வெந்துடும். அதனால் காயும் அந்த பருப்பும் துவரம் பருப்பு போட்டிருக்கிறேன். இதில் அரை டம்ளர் துவரம் பருப்பு போட்டிருக்கேன். எல்லாம் வேகட்டும். ஒரு வே ஒரு ஓரளவுக்கு அதுக்கு தான் விசில் போடாத வச்சுருக்கேன். வெந்த உடனே எடுத்துட்டு தண்ணி ஊற்றி வச்சோம்னா ஒரே ஒரு விசில்லையே சாதம் வந்துடும்.
ட்ரெஸ்
பாருங்க,
எங்க இருக்குன்னு தெரியலையா? கண்ணு
எல்லா காயும் போட்டு
எங்க இருக்குன்னு பார்த்து எடுத்துக்கோ.
அஞ்சு தக்காளி
உன் ட்ரெஸ்ஸு, உங்கள் அப்பா ட்ரெஸ்ஸு.
இந்த அளவுக்கு போடுங்க போதும். உப்பு நாலு ஸ்பூன் உப்பு போட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் காய் வேகட்டும். அரை ஸ்பூனு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கடையில் சாப்பிட்டு கலர் கலராக சாப்பிட்டு பழக்கம். அதனால் அவங்க வரைக்கும் தனியாக தனியாக செய்கிற அவங்க வரைக்கும் அவ்வளோதான். நல்லா ஓரளவுக்கு வெந்திருப்பாங்க. அரிசி வேகக்குள்ளே மீதி வெந்துருவாங்க. ஆ வெந்துட்டாங்க ஓரளவுக்கு. இப்போது அரிசி தண்ணியெல்லாம் ஒன்றா அளந்து ஊற்றிக்கலாம். மணி ஆயிடுச்சு.
இந்த டம்ளரில் அஞ்சு டம்ளர் தண்ணி அளந்தாச்சு. அதில் ஒரு டம்ளர் தண்ணி இருக்குது. காயெல்லாம் வேகிறதுக்கு ஊற்றணும் இல்லைங்களா? ரெண்டு டம்ளர் ஊற்றணும். ஒரு டம்ளர் போனால் கூட ஒரு டம்ளர் இருக்குது.
டும்மிலே டும்மிலே டம்மாலே டம்மாலே.
இந்த பாத்திரம் நிறையா இருக்குன்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், எங்கள் வீட்டில் முடி முடி கொடுத்து ஒவ்வொரு பாத்திரம் வாங்குகிறோம். என்ன எனக்கு, எங்கள் மருமகளுக்கு, எங்கள் குட்டி பொண்ணுக்கு எல்லாம் முடி கொட்டுது. நெய் இல்லை, நெய் இருந்து கொஞ்சம் ஊற்றுனா சூப்பராக இருக்கும். நெய் இல்லை.
ஆடா, நீ பிரிச்சக்கார போய் எடுத்துட்டு வா. போ.
ஒரே விசில் பிரியாணி சூப்பராக ரெடி. வெஜிடபிள் பிரியாணி செம. ஏன்னா நான் அவங்களுக்கும் நல்லா செஞ்சு தரணும்னு தான் செய்கிறேன். பாருங்க, சூப்பராக பிரிஞ்சி சாதம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துடலாம் உங்களுக்கு கொடுக்காததுக்கு முன்னே. ஏன்னா இன்னும் எனக்கு இந்த சாதம் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் நாம் சாப்பிட்லாம். கொஞ்சம் சேர்த்தி தான் வச்சேங்க எனக்கும். சூப்பராக இருக்குங்களா? கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன், மூணு பேர் சாப்பிட்ணும். சூப்பராக இருக்கா? வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல், சண்டே ஸ்பெஷல் பிரிஞ்சி சாதம். இந்த ஒரு மாதம் எல்லாமே காய்கறி இதுதான் வீடியோ வரும். ஏன்னா என் வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் கறி மீன் தான் ரொம்ப பார்ப்பாங்க, பிரியாணி. ஏன்னா நாங்களும் அதே மாதிரி தான் ஃபுல்லாக கறி மீன் பிரியாணி தான். இந்த ஒரு மாதத்துக்கு இந்த உண்மையாக சண்டே தண்ணி கூட குடிக்க மாட்டேன் அந்த சிக்கன் மட்டன் இல்லைன்னா. இன்றைக்கி உண்மையாக ஒரு ஞாபகம் இல்லை. நம்பினோர் நம்பினவங்களுக்கு தெய்வம், நம்பாதவங்களுக்கு தெய்வம் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து சாமி இருக்குங்கிறவங்களுக்கு கட்டாயம் இது நம்பிக்கை, சாமி இல்லைங்கிறவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. எனக்கு காலையிலேருந்து எதுவுமே தோணல, அதை பற்றி யோசிக்கவே தோணல. இல்லைன்னா சண்டே விடியுதோ விடியலையோ பையனை டார்ச்சர் பண்ணுவான், தம்பி ஏதாவது எடுத்துட்டு வா, இல்லை மீன்கார வந்துடுவாங்க, ஏதாவது ஒன்று. சனிக்கிழமையே ப்ரோக்ராம் பண்ணிடுவோம். ஆனால் பையன் நான் அதெல்லாம் சாப்பிட்றேன்னு நினச்சிட்டு நைட்டே கேட்குறாரு, நாளைக்கு என்ன மம்மி செய்யறதுன்னு. என்ன தம்பி செய்யறதுன்னு. காளான் எடுத்துகிட்டு வரேன், கிரேவி பண்ணிருங்கண்ணா. அதே மாதிரி ரெண்டு காளான் பாக்கெட் வாங்கிட்டு வந்தார். எல்லாம் கிரேவி பண்ணி எல்லாம் சாப்பிட்டாங்க. நானே இந்த சாதம் சாப்பிட போகிறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் வேலை செய்கிறவங்களுக்கு தான் ரொம்ப கவனிக்கணும். எல்லாம் விருந்தாளிங்களாக வந்து அவங்க வசதியானவங்களெல்லாம் கவனிக்கிறத விட இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு தான் காசு கொடுப்போம். இருந்தாலும் இப்படி கொடுக்குறது தான் நல்லது. இதுதான் புண்ணியம். கொஞ்சம் டேஸ்ட்டு பார்க்கலாம். உண்மையாக முதல்ல சாப்பிடணும் போல. காரம் சாரம் அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்கும்.